நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் இங்கே தாங்க தந்திருக்காங்க. நம்ம மனோகர் இருக்கார்ல, அவர் இருந்துன்னு அப்படியே சும்மா அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை எடுத்துன்னு நான் ரெடி தான் வரவா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. நானும் ரெடி தான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரி வந்து வெளியே நின்று இருக்காங்க. அப்படியே சும்மா சட்டக்காலரை பிடிச்சி, ஏன்டா ஏதோ ரஞ்சிதாவோட அப்பா ஒரு நல்ல மனுஷன் அப்படின்றதுனால இந்த வீட்டில் இருக்கட்டும்னு சொல்லிட்டு நானும் போனா போது போனா போதுன்னு இருந்தேன். ஆனால் நீ இந்த வீட்டிலே இருந்து எனக்கே ஆப்பு வைக்கிற பார்த்தியா, என் சோத்த தின்னு நீ எவ்வளோ பெரிய ஆளாக இருப்ப, உன்னை இப்படியே விட்டா வேலைக்கு ஆகாது, உன்னை வைக்க வேண்டிய இடத்துல நீ போனாதானே அந்த கேஸ் ஜெயிப்பாங்க, நீ போனா என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி எழும்புதுங்க. இந்த இடத்துல என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம சைலண்டாவே இருக்காங்க. உடனே பார்க்கணுமே போய் ரூம்ல போட்டு சாத்தணும்னு சொல்லிட்டு ரூம்ல போட்டு சாத்திடுறாங்க. ஒண்ணுமே புரியாம ஒரு பக்கம் நம்ம மனோகர் அந்த இடத்துல பேசவும் முடியாம நான் எதுவும் பண்ணல பண்ணலன்னு தான் சொல்ல முடியாது, ஏன்னா கையும் களவுமா மாட்டிக்கிட்டாரு. இதுக்கப்புறம் ஒன்றும் பேச முடியாது. இப்போ என்னதான்டா நம்ம பண்றது, எல்லாத்துக்கும் ஒரு முடிவு இருக்குமே, இதுக்கு ஒரு எண்டு கார்டு இல்லையாடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. எண்டே அசந்து போற மாதிரி எண்டு கார்டு கொடுக்குதாங்க போறாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம தேவசேனா இருக்காங்கல்ல, இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு போலீஸா கூட்டின்னு வந்துடுறாங்க. அதுவும் கோர்ட்டில் பர்மிஷன் வாங்கிட்டு ஆல்ரெடி பர்மிஷன் வாங்கி வச்சுட்டு இருக்காங்க. வாங்கிட்டு இந்த மாதிரி மனோகரை வீட்டில் அடைச்சி வச்சுருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போய் பார்க்குறாங்க. எந்த ரூம்லையும் காணும். திடீர்னு ஒரு ரூம்ல இருந்து சும்மா டட்ட டட்ட டட்ட, ஏன்னா ஸ்டோர் ரூம், அந்த ரூமில் தான் அடைச்சி வச்சிருக்காங்க. ஷாக் ஆயிடுறாங்க. ஒரு பக்கம் உள்ளா போய் பார்த்தா மனோகரை கட்டி போட்டு வாயெல்லாம் கட்டி அடைச்சி வச்சுட்டுக்கிறாங்க. உடனே மனோகரை வாயெல்லாம் கட்ட ஆகுது முன்னாடி உண்மையெல்லாம் சொல்றாரு. உடனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராங்க. அங்கிருந்து அப்படியே கோர்ட்டுக்கு போறாங்க. கோர்ட்டில் போயிட்டு ஏப்பா மனோகர் உங்களை கட்டி வச்சாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேவசனை கேட்க நடந்தது எல்லாத்தையும் சொல்ல அந்த ரிப்போர்ட்டை எடுத்து கொடுக்குறாங்க. உடனே அதை பார்த்து நம்ம ஜட்ஜா வந்து என்னப்பா நடக்குது, விஜய்க்கு எதிராக இத்தனை பேர் ஏன் போராடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. தப்பு செய்யாதவங்க மேலதாங்க மேடம் தப்பு செஞ்சவங்களுக்கு பயம் வரும். அந்த பயத்தினால தப்பு செய்யாதவங்களை எப்படியாவது அதில் கோத்து விட்டா தப்பு செஞ்சவங்க தப்பிச்சிடலாம். அதுக்கு தான் மேடம் இந்த அளவுக்கு ஒரு பக்கம் போர்ஜரி வேலை நடந்துன்னு இருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு சொன்னா புரியாது மேடம் அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. யாருக்குடா புரியாது, எனக்கு புரியும்டா சொல்றா அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் பிரச்சனைகள் இருக்காது, இதுக்கப்புறம் சந்தோஷம் மட்டுமே நீடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாம நினைச்சுன்னு இருக்கிற இந்த சமயத்தில் நம்ம ரஞ்சித் வந்து எங்க அப்பாவே கட்டி போடுறியா நீ நான் அவ்வளோ பெரிய ஆளாயிட்டியா, உன்னை இதுக்கப்புறம் நான் சும்மா விடுவேனா, உன்னை என்ன நான் பண்றேன்னு மட்டும் பாரு, எங்க அப்பாவை கட்டி போடுற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரண கோபத்துல இருக்காங்க. அப்படியே சும்மா கொலை வெறியில இருக்காங்க. என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்காங்க. அட குழப்பத்துக்கு போறதுனே இதுதான் குழப்பமா அப்படின்னு சொல்லிட்டு இப்பதான் தெரியுது. இப்ப எல்லா பிரச்சனையும் ஒரு பக்கம் சுமூகமா முடிஞ்சிருச்சுடா, இதுக்கப்புறம் பிரச்சனையே இல்லையான்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம விஜய் விடுதலை செய்யப்படுறாரு, விஜய் நிரபராதின்னு சொல்லிட்டு. அதே சமயத்துல நம்ம ராஜேஸ்வரி இந்த மாதிரி 420 ஃபோர்ஜரி வேலை செஞ்சதுனால அவங்களுக்கு 3 மாசம் ஜெயில் தண்டனை. மறுபக்கம் கதிரேசன் நிஷா இவங்க ரெண்டு பேரும் மீண்டும் மீண்டும் பொய்யான ஒரு செய்யாத ஒரு கொலையை செஞ்சாங்க செஞ்சாங்கன்னு சொல்லி உடனே அவங்க ரெண்டு பேருக்கும் 6 மாசம் ஜெயில் தண்டனை. மறுபக்கம் பொய்யான ஒரு சாட்சியா உருவாக்கி பொய்யான ஒரு கதையை கட்டி விஜயை ஜெயில தள்ள பார்த்தா நம்ம ரஞ்சிதா இருக்காங்கல்ல, அவங்களுக்கு 1 வருஷம் ஜெயில் தண்டனை கொடுக்குறாங்க. என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல குழம்பி போயிட்டு அப்படியே சும்மா திக்கு திணறன்னு இருக்காங்க. ஐயோ என்னடா இது வம்பு அப்படின்னு சொல்லிட்டு குழப்பமே அசந்து போற மாதிரி குழப்பத்தை கிளப்பின்னு இருக்காங்க. ஓகே விஜய், நீங்க நிரபராதி, இனிமே வெண்பா உங்க கூடயே வளரலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இதுக்கு மேல இந்த கேஸை மீண்டும் யாராவது தொடரணும்னு வந்தாங்களான்னா அவங்களுக்கு 10 லட்ச ரூபாய் அபராதம், மறுபக்கம் 2 வருஷம் ஜெயில் தண்டனையும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேஸை முடிச்சிடுறாங்க. இப்போ தாங்க சந்தோஷமா இருக்க, மனசுக்கு நிறைவியா இருக்கு. தேவசேனாவை பார்த்து காலில் விடுறாங்க. ஒரு பக்கம் தேவசேனா, என்னோட கடமையை நான் செஞ்சேன், என்னோட திறமையால நான் ஜெயிக்கல, உங்களோட உண்மையால தான் நீங்க ஜெயிச்சீங்க, அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க, என்கிட்ட காலில் விழுந்து என்ன இது பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க. அவங்க பேசுற அழகா அடடடடா என்ன ஒரு பக்குவம் என்ன ஒரு பணிவு அப்படின்ற மாதிரி வேற லெவல்ல சிந்தனைகள் எல்லாமே அருமையா இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு சிந்தனை ஒரு அறிவு யாருக்குமே வராது. இவங்களுக்கு வந்தது ஒரு ஆச்சரியமா தான் இருக்கு. சரி, இவ்வளவு தூரம் இதெல்லாம் நடந்து முடிஞ்சிச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டிப்பா பார்த்தாகணும். எந்த ஒரு விஷயத்தையும் சாதாரணமா நம்ம விட்டுற முடியாது இல்ல. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வீட்டுக்கு போறாங்க. போற தவளை நம்ம விஜய் இருக்கார்ல, அவரோட சொத்து எல்லாமே ஆல்ரெடி தேவசேனா வாங்கி வச்சுட்டு இருக்காங்க. மிஸ்டர் விஜய், இந்த சொத்து எல்லாமே உங்களுடைய தான், இது மட்டும் எல்லாமே வெண்பா பேர்ல தான் இருந்துச்சு, உங்களை ராஜேஸ்வரி ஏமாத்தி இவ்வளவு நாள் வச்சுன்னு இருந்தா, மற்றபடி இந்த சொத்துக்கு உரிமையால நீங்க மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொத்தை வாங்கி கொடுத்துட்றாங்க. ஒரே சந்தோஷம், ஆனந்தம் ஆனந்தம் பாடும் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷத்துல இருக்காங்க. எப்பாடா இப்பயாவது என் மனசுல பாலை வாத்தீங்களாடா சாமி அப்படின்னு சொல்லிட்டு மன நிறைவோட இருக்காரு நம்ம விஜய். இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுது, என்னென்ன பிரச்சனை எல்லாம் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. எல்லாமே ஒரு பக்கம் கரையை கடந்து போயிருச்சு, இதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிலைமையில இருக்கும். ஆனால் எல்லாமே கரையை கிடைக்கலைங்க. எல்லாத்துக்கும் ஒரு சான்ஸ் ஒன்று இருக்கும், அதை வச்சு நம்ம ஏதோ ஒன்று பயன்படுத்தலாம். சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க இருந்து விஜய் இந்த சொத்து எல்லாம் உங்களுக்கு தான், நீங்க எடுத்துக்கோங்க, வேற வழி இல்லை, இதெல்லாம் எடுத்து இதை வச்சு நல்லவங்களுக்கு நம்ம உதவி செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் அரவிந்தோட வாழ்க்கை வரலாறு, அவரோட பணக்கார வாழ்க்கை, இது எல்லாமே எல்லாருக்கும் தெரிய வருது. அந்த சமயத்தில் ஆச்சரியப்படுறாங்க எல்லாருமே, ஆச்சரியமே ஆச்சரியப்படுற மாதிரி இவ்வளோ சிம்பிளாக இருந்திருக்கீங்களேன்னு சொல்லிட்டு விஜய் ஒரு பக்கம் பாராட்டுறாரு. இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்குவம் ஒரு இதெல்லாம் உங்களுக்கு வந்துக்கிறதுக்கு காரணமே இதுதான், இப்போதான் எனக்கு எல்லாமே புரிய வருது அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்தை பார்த்து பெருமையாக பேசுறாங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.